Olipedia வெளியிடும் ஒலிப்புத்தகம் நெருடலை மீறி நின்று. ஆசிரியர் balakumaran. குரல் வெண்பா. இந்த மின்னூலுக்கு பங்களித்த தமிழ் விக்கி மூலம் பங்களிப்பாளர்களுக்கு நன்றி. சந்தோஷமாயிருக்கிறது, ரொம்ப சந்தோஷமாயிருக்கிறது. இருபத்தி நாலு வயசில் இன்றுதான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிருக்கிறது. இன்னும் அந்த மோட்டார் பைக் சத்தம், தூக்கி தூக்கி போடுகிற அனுபவம், அறுபது மைல் வேகத்தில் புடவை தலைப்பை அடக்க முடியாமல், தலைமுடியை கோத முடியாமல், காலை மாற்றிக்கொள்ள முடியாமல், பிடித்த பிடியை விட முடியாமல், நெஞ்சு முழுக்க பயத்தோடும் ஆனந்தத்தோடும் சவாரி செய்தது இன்னும் உடம்பு முழுக்க பரவிக் கொண்டிருக்கிறது. லேசான பெட்ரோல் வாசனையும் சூடான என்ஜின் நெடியும் ஷேவிங் கிரீம் மாதிரி ஏதோ ஒரு சுகந்தமும் இன்னும் மூக்கருகே வட்டமிடுகின்றன. இது மொத்தமும் கலந்து ஒரு ஆண் வாசனையாய் மனசுக்குப்படுகிறது. இத்தனை நெருக்கமாய் இதுநாள் வரை நான் யாரோடும் உட்கார்ந்ததில்லை. என் நினைவுக்குத் தெரிந்து அருகே நின்றது கூட இல்லை, பேசினது இல்லை, பழகினது இல்லை, முகத்தை உன்னிப்பாய் கவனித்தது இல்லை. யாராவது என்னை பார்க்கிறார்கள் என்றால் சட்டென்று கண்களை தாழ்த்திக் கொள்கிற பழக்கம் எனக்கு பதினாலு வருஷப் பழக்கம். பத்து வயசில் கன்னத்துப் பக்கம் ஒரு அரும்பு மாதிரி சிரித்த வெள்ளை தேமல் விரிந்து கொடியாகி கிளைத்து உடம்பு முழுக்க முகம் முழுக்க இலை இலையாய் வெள்ளை பூவாய்ச் சிரிக்க ஆரம்பித்து என்னை சிரிக்க முடியாதபடி செய்துவிட்டது. யார் பார்வைக்கும் படாமல் ஒதுங்கிப் போக வைத்தது. எத்தனையோ இரவுகள் என்னை தேம்பித் தேம்பி அழ வைத்தது. அழுதது நான் மட்டுமில்லை, கூடச் சேர்ந்து கண்கலங்க விரக்தியாய் மோட்டுவளையை பார்த்து கொண்டு உட்கார்ந்திருந்த எனக்கு அம்மாவும் அப்பாவும். எனக்கு இப்படி நேர்ந்ததுக்குப் பிறகு அம்மா பவுடர் பூசிக்கொள்வதை நிறுத்திவிட்டாள். பூ வைத்துக் கொள்வதை குறைத்து விட்டாள். புதுசை சலவைக்குப் போட்டு பழசாக்கி கட்டிக்கொள்வாள். ஊரிலுள்ள அத்தனை கோவிலுக்கும் விளக்குப் போடுவாள். அப்பா லூக்கோடர்மாவை பற்றி உலகத்திலுள்ள அத்தனை புத்தகங்களையும் வாங்கி படித்தார். எத்தனை பிரிவு வைத்தியம் உண்டோ அத்தனை வைத்தியத்துக்கும் காசை இறைத்தார். இன்னொரு குழந்தை இப்போது வேண்டாம் என்று இருந்தவர் இப்படி ஒரு குழந்தைக்குப் பிறகு வேண்டவே வேண்டாம் என்று அடங்கினார். என்னுடைய ஒரே பொழுதுபோக்கு புத்தகங்கள். மனசுக்கு பிடித்த ஒரே விஷயம் உத்தியோகம். ஆரம்ப காலத்தில் அடைந்து கிடந்ததும் அழுது தவித்ததும் மெல்ல மெல்ல குறைந்து போயின. இந்த நோய் தீர்க்க முடியாதது என்று தெரிந்ததும் மனசின் வேதனைகள் மறைந்து போயின. வேதனை இருந்த நெஞ்சில் வெறுமே ஒரு பள்ளம் இருந்தது. எங்கள் மூன்று பேருக்கும் இடையே எதுவும் பேச முடியாமல் போயிற்று. இப்போ இந்த இரண்டு நாளாய் நான் சந்தோஷமாயிருக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாயிருக்கிறேன். இருபத்து நாலு வயகப் பெண் எதற்குச் சந்தோஷப்படுவாள்? தன்னை மறந்து நெஞ்சில் கைகோத்து எதற்கு குதூகலப்படுவாள்? இயல்பாய் சுலபமாய் எதற்கு பாட்டு பாடுவாள், சிரிப்பாள், கனவு காணுவாள்? யாரும் சட்டென்று ஊகித்துவிட முடியும். Yes, I love him, I love him. Badrinathan. நேற்று பஸ் ஸ்டாண்ட் வரை அவர் மோட்டார் பைக்கில் சவாரி. இன்று தெருமுனை வரை மோட்டார் பைக் சவாரி. வீட்டிற்கு கூப்பிட்டேன். நாளைக்கு வருகிறாராம். எத்தனை மணிக்கு வருவீங்க பத்ரி? எப்ப வேணா. Thank you சொல்லக்கூட தோன்றவில்லை எனக்கு. வீட்டில் அவர் வரப்போவதைச் சொன்னேன். அப்பாவுக்கு ஆச்சரியம். உடனே ஓட்டடை அடிக்க ஆரம்பித்தார். நான் வீட்டிற்கு யாரையும் அழைத்ததில்லை. பள்ளிக்கூடத்தில், காலேஜில், நான் இப்போது வேலை செய்கிற ஆபீஸில் யாரும் என் வீடு எங்கே இருக்கிறது என்று கேட்டதில்லை.
மேடம், உங்க முகத்தில் வெள்ளை வெள்ளையாயிருக்கே, இது என்ன? இப்படித்தான் ஆரம்பிப்பார்கள். அது என்ன என்று தெரிந்து பிறகு கூட கேள்வி கேட்பார்கள். இதற்கு என்ன வைத்தியம் என்று அலசுவார்கள். ஒட்டிக்குமோ ஆபீஸ் பேப்பரை பயத்துடன் வாங்குவார்கள். உடம்பில் வேறு எங்கேயாவது வெள்ளை தென்படுகிறதா என்று நான் அறியாதபடி பார்வையால் தேடுவார்கள். வலக்கன்னத்திலும் இடக்கன்னத்திலும் சொல்லி வைத்த அளவாய் வட்டமாய் இரண்டு வெள்ளைத் திட்டுக்கள் மின்னுவதால் எனக்கு சங்கு சக்கரம் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். எஸ் எஸ் என்று சங்கேத பாஷையில குறிப்பிடுவார்கள். அவர்கள் மீது எனக்கு கோபம் இல்லை. அவர்கள் நடத்தையில் வருத்தமே இல்லை. அவைகள் பள்ளிக்கூட நாட்களிலிருந்து எனக்கு பழகிப்போன சமாச்சாரம். எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் இருக்கான். அவனுக்கும் இதே கம்ப்ளைண்ட் தான். ஆனா நல்ல உத்தியோகம், கை நிறைய சம்பளம், உசந்த குடும்பம். உனக்கு வேணா பார்க்கட்டுமா? ஆபீஸில் வயதான ஒருத்தர் என்னை கேட்டபோதுதான் துக்கம் பீறிட்டு அடித்தது. அவர் காதுக்கு மட்டும் கேட்கும்படியாய், வேணும்னா உங்க பொண்ணுக்கு அந்த பையனை பாருங்க சார் என்று சொல்ல வைத்தது. என் பதிலில் அடிபட்டு நசுங்கினார். அந்த மனிதரை நினைத்து ராத்திரி முழுக்க வேதனைப்பட்டேன். தலையணை நனை அழுதேன். எதற்காக அழுதேன் என்று கேள்வி கேட்காமல் தலையை கோதியபடி விசும்புகிற அம்மாவையும் கால்மாட்டில் உட்கார்ந்து விசிறின அப்பாவையும் பார்த்து மனசை திடப்படுத்திக் கொண்டேன். பேசினால் இவர்களோடுதான் பேசுவது, இந்த இருவரோடுதான் பழகுவது என்று சங்கல்பம் செய்து கொண்டபோது ஒரு மூன்றாவது ஆள் வருகை எனக்கு நேரும் என்று நினைக்கவே இல்லை. ஹலோ, என் பேர் பத்ரிநாதன். இந்த கம்பெனியில சேல்ஸ் இன்ஜினியர். அடிக்கடி டூர் போயிட்டு வர வேலை. இந்த தடவை கொஞ்சம் லாங் டூர். நீங்க தானே புது டெஸ்பாட்ச் கிளார்க்? எனக்கு ஏதாவது லெட்டர் உண்டா? பர்சனல் தபால் எனக்கு கொஞ்சம் இங்கே வரும். இருந்தா தயவு செய்து கொடுக்கணும். பனாரஸ் அல்வா சாப்பிட்டிருக்கிறீர்களா? பூசணிக்காயில் ஊசி குத்தி சர்க்கரை இறக்கியிருக்கோம். வாயில் போட்டால் தித்திப்பா கரையும். இந்த மாதிரி டூர் போனா இப்படி ஏதாவது வாங்கிட்டு வருவேன். Like to take some. என் நினைவு தெரிந்து இதுதான் முதன் முதலாய் இனிப்பில் ஆரம்பித்த சிநேகிதம். என் முகத்தின் கோரம் பற்றி கொஞ்சம் கூட சலனப்படாத பாவம். அவர் பெயருக்கு நான்கு கனமான கவர்கள் ஒரு வாரப்பத்திரிகையிலிருந்து வந்திருந்தன. அவற்றை மெல்லிய நூலில் கட்டி ஒரு பெரிய கவரில் போட்டு பசை ஒட்டி வெளியே பெயரெழுதி கவர் மீது தபால் வந்த தேதிகளை நேரத்தை குறித்து வைத்திருந்தேன். ஆச்சரியத்துடன் கவரை வாங்கிக் கொண்டார். So neat, so beautiful. கவரை பெற்றுக்கொண்டதற்கு கையெழுத்து போடும்படி கேட்டபோது, பர்சனல் தபாலுக்கு கூட ரிஜிஸ்டரா என்றார். உங்க கையெழுத்து எவ்வளவோ அழகா இருக்கு. கையெழுத்துக்கும் ஒருத்தர் மனசுக்கும் சம்பந்தம் உண்டாம். உங்களுக்கு மிருதுவான மனசு. ஆம் ஐ ரைட் என்றேன். You know, இதெல்லாம் திரும்பி வந்த கதைகள். நான் எழுதினது. வழக்கமா இதுகள் திரும்பி வந்தா ரொம்ப கஷ்டமா இருக்கும், சோர்வாப்படும். இப்ப என்னவோ கையில கர்வமா தூக்கிட்டு போலாம் போல இருக்கு. பிளீஸ், அடுத்த தடவையும் திரும்பின கதைய யார் கண்ணுக்கும் படாம இதே மாதிரி கொடுத்துடுங்க. Thank you very much. பதில் ஏதும் சொல்லாமல் நின்று கொண்டிருந்தேன். திடீரென்று மேலே வீசப்பட்ட புகழ்ச்சியையும் கலகலப்பையும் தாங்க முடியாமல் கஷ்டப்பட்டேன். பிற்பகல் இடைவெளி வழக்கம்போல் போரடித்தது.
நான் அந்த கதைகளை படிச்சுட்டு கொடுக்கட்டுமா என்றேன். பளிரென்று ஒரு வெள்ளைச் சிரிப்பு. You mean it? Okay. படிச்ச பிறகு வெளிப்படையா அபிப்பிராயம் சொல்வதானால் தருகிறேன். நான் தலையசைத்தேன். கவரை எடுத்து வந்து கதைகளை பிரித்து படித்தேன். கிறுக்கல் கையெழுத்து எந்த பத்திரிகைக்காரன் இதை படிப்பான்? முதலிரண்டு கதைகளையும் வீட்டிற்கு எடுத்துப் போய் சுத்தமாய் எழுதி வேறொரு பத்திரிகைக்கு போஸ்ட் பண்ணினேன். பதினைந்து நாட்கள் கழித்து கதை பிரசுரமானதை நான் விரித்து நீட்டினபோது நம்ப முடியாமல் தவித்தது சிரிப்பாயிருந்தது. இடைவேளையில் கேரியரை தூக்கிக் கொண்டு என் டேபிளுக்கு வந்து வறுவலை துவையலை பொரிச்ச கூட்ட இலக்கியத்தை பரிமாறிக்கொள்வது சுவையாயிருந்தது. மறந்து போய் கூட முகத்துத் தேமலை கேட்கவில்லை. எனக்கே ஒரு சந்தேகம். தேமலே எனக்கு இல்லையோ என்று ஒரு க்ஷண சந்தேகம். இல்லாம எங்கு போகும்? ஒவ்வொரு நாள் காலையும் குளித்து தலை முடிந்து கொள்கிற போது கண்ணாடியை பார்த்துச் சிரிக்கிற வெள்ளை தேமல். எனக்கே இதை தொட்டு பார்க்க பயமாயிருக்கிறதே. உள்மனசில் என் கண்ணில் கொஞ்சம் கூட அருவருப்பு காட்டாமல் எப்படி இருக்க முடிகிறது? பத்ரி, ஒருவேளை ஊர் முழுக்க சுற்றி விதவிதமான அழகை ரசித்து முதிர்ந்து போனாயோ? அழகில்லாத பெண்ணோடு பழகுவதை டெஸ்ட் டியூப் சோதனையாய்க் கொண்டிருக்கிறாயோ? இது ஒரு அனுபவம் என்பாயோ? என்னைப் பற்றி ஒரு கதை எழுதிவிட்டு அதற்கு காசு வாங்கி மறந்து போவாயோ? நான் உனக்கு டெஸ்ட் டியூபா? அமிலக்கரைசலா? ஆராய்ச்சிப் பொருளா? இல்லை. நிஜமாகவே உனக்கு என்னை பிடித்திருக்கிறதா? என் பேச்சு உனக்கு ரசிக்கிறதா? இந்த லூக்கோடர்மா உனக்கு ஒரு விஷயமே இல்லையா? எங்க அம்மாவுக்கும் லூக்கோடர்மா இருந்தது. உன்னை பார்க்கிற போதெல்லாம் எங்க அம்மா ஞாபகம் வருகிறது. இப்படி ஏதாவது கயிறு திரித்துச் சாட்டையாக்கி கடைசியாய் விளாசப் போகிறாயா? சீ, எனக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு அவலம் வாய்க்க வேண்டும்? வெந்தும் வேகாததுமாய் ஒரு முகம் கிடைக்க வேண்டும். நான் கரைக்கட்டையாய் கிருஷ்ண நிறமாய் இருந்திருக்கக் கூடாதா? புருவத்துக்குத் தீட்டின மையை எடுத்து கன்னத்து வெள்ளையில் தீட்டினேன். கொஞ்சம் வழித்து இடக்கன்னத்தில் தேய்த்தேன். இன்னும் இரண்டு விரல் எடுத்து முகவாயில் நெற்றி மேட்டில் கழுத்து வளைவில் முகம் முழுக்க கருப்பாய் கரிக்கட்டையாய் கிருஷ்ண நிறமாய். அப்பா, இந்த கருப்பு எத்தனை அழகு! லூக்கோடர்மா இல்லாத என் முகம் எத்தனை எடுப்பு! வாசல் பக்கம் நிழலாடிற்று. காலை ஏழு மணிக்கு யார் வரப்போகிறார்கள்? May I come in? Badri. பளிரென்று ஒரு பயமும் சந்தோஷமும் வயிற்றில் வெடிக்க, எஸ் கம் இன். ஐயோ, மூஞ்சியெல்லாம் மை. பொத்திக் கொண்டு அறைக்கு ஓடுகையில் எதிரே நின்று விடுகிறார். ஏய், என்ன இது கரிவேஷம்? நிமிர்ந்து அவர் கண்களைச் சந்திக்கையில் வெட்கமும் அவமானமும் விசும்பலுமாய் அவசரமாய் அழிக்க முற்படுகையில், நித்யா, உனக்கென்ன பைத்தியமா என்கிறார். உன்னை கெட்டிக்காரின்னு நினைச்சேன். அசடே கண்களை மூடிக்கொண்டால் இருட்டாகிவிடுமா? கருப்பை தீத்திக் கொண்டால் எல்லாம் போய்விடுமா? கண்ணாடி சொல்கிற அழகா முக்கியம்? வெறும் நிலை கண்ணாடி பொண்ணா நீ? நிஜத்தை மறுக்காதே நித்யா, பாவம் கோழைத்தனம். அழகு என்பது உருவமா, வெளித்தோலா? இல்லை நித்யா, அது மனசு கேட்காமல் உதவி பண்ணுகிற உன் மனசு, பதில் நன்றிக்கு கட்டி காத்துக் கொண்டிராமல் நகர்ந்து போகின்ற உன் குணம், சின்ன வேலையை கூட மாக்கோலம் போடுகிற அழகாய்ச் செய்து முடிக்கிற பழக்கம். அழுவதை நிறுத்து நித்யா. இது வேணும் அது வேண்டாம்னு பிரித்து பிரித்து அடம் பிடிக்கிற மனகதான் அழும். உன்னை புரிந்து கொள். தலையை வருடி முதுகைத் தட்டி கட்டிலில் அமர்ந்து கைக்குட்டையால் முகத்தின் கருப்பைத் துடைத்து கண்ணீரை ஒற்றி, உன் முகத்தை மறக்க கற்றுக்கொள்ளணும். இது சுலபம். உன்னால் இது முடியும். இரண்டு நிமிஷம் என் கைகளை அழுத்தப் பிடித்துக் கொண்டிருந்துவிட்டு விடை பெற்றுப் போனார். ஊருக்குப் போகிறாராம். இன்னொரு டூராம். நான் சோப்பும் டவலும் எடுத்துக்கொண்டு சொச்சத்தை அழிக்க குளியலறைக்குள் நுழைந்தேன். ஈரம் சிதற மீண்டும் ஹாலுக்கு வருகையில் அம்மாவின் குரல் கேட்டது. அம்மா பார்த்திருப்பாளா? பையனை பார்த்தா நல்லவனா தெரியறான். ஆனா கல்யாணமாயிடுத்தாமே. அப்பாவும் பார்த்திருக்கிறார். ஒரு குழந்தை கூட இருக்குன்னு என்கிட்ட சொல்லியிருக்கா நித்யா. இது அம்மாவின் பதில். விறுவிறுன்னு போய் குழந்தைக்கு பக்கத்துல உட்கார்ந்துடுறான். உம் இத்தனை இதமா நம்ம பெண்கிட்ட நாம கூட பேசினதில்ல. நீங்க தொண்டைய கணச்சுண்டு உள்ள போவேளோன்னு நினைச்சேன். நான் எதுக்கு போகணும்? அவ சந்தோஷமா இருந்தா சரி. இவனோட பழகிறதுக்கு அப்புறம் சந்தோஷமா தான் இருக்கா. வாய் ஓயாம ஆபீஸ் பத்தி பேசுறா. யார் சொன்ன ஜோக்கையோ இங்க சொல்லிச் சிரிக்கிறா. ஆனா அந்த பையனுக்கு கல்யாணம் ஆயிடுத்து. ஒரு குழந்தை வேற இருக்கு. எதுக்குமா இதெல்லாம்னு நெஞ்சு வரைக்கும் கேள்வி வருது. கேட்டுடலாமான்னு படுறது. நீ ஒன்னும் கேட்க வேண்டாம், பேசாம விடு. விட சொல்றேளா? வேற என்ன பண்றது? எத்தனை நாள் சந்தோஷமா இருக்காளோ அத்தனை நான் சந்தோஷமான இருக்கட்டும். வைப்பாட்டியாவா? அம்மா முழங்காலில் கரும்பு உடைக்கிற வேகத்தோடு கேட்கிறாள். சிலீரென்ற ஒரு பொட்டு சோப்பு நீர் உதட்டில் இறங்க அனிச்சையாய் நாக்கு நுனியில் நேரிடுகிறேன். கொஞ்சம் இனிப்பாய் காரமாய் கசப்பாய் என்னென்னவோவாய் ஒரு சுவை பரவுகிறது.